இப்போ நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள, அதுவும் நல்ல ஒரு வருமானம், ரெண்டாவது நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன், மூணாவது நம்ம தோட்டத்துக்குள்ளேயே ஒரு ஓடை, அழகாக ஒரு ஓடை. நீங்கள் ரெசார்ட் டைப் பிளான் பண்ணுறீங்கன்னா தோட்டத்து சென்டரில் ஒரு ஓடை ரெகுலராக தன் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வந்துட்டு இருக்கும். ஒரு ஓடையும் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் ஏரியாவில் கேரளாக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் மெயினாக நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து ஒரு வீடும் இருக்குது, மூணு பெட்ரூமோட ஒரு வீடும் இருக்குது. வீடும் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். கிணறும் ஒரு மூணு கிணறு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஓடையும் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கும் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் மட்டும் ஊடு பயிராக உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. தோட்டமும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர்னால நிறைய பேர் மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பேலன்ஸ் ஒரு பத்து ஏக்கர் மட்டும் உங்களுக்கு ஊடு பயிராக மாமரங்கள் வச்சுருக்காங்க. டோட்டலாக இருபத்திரெண்டு ஏக்கர் தென்னை மரம் ஃபுல்லாகவே இருக்குது. பன்னெண்டு ஏக்கரில் உங்கள் பாக்கு மரமும் பேலன்ஸ் பத்து ஏக்கருக்கு உங்களுக்கு மாமரம் உள்ள வச்சுருக்காங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. தண்ணீர் வசதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கிணறு இருக்குது, ரெண்டு போர்வெல் இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடையும் ரெகுலராக உங்களுக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதை நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். அதே மாதிரி நம்ம தோட்டத்தோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல மலை ஹில் வியூ ரொம்பவே அழகாக கிடைக்கும். மெயினான விஷயம், தனிப்பட்ட முறையில் நல்ல வருமானத்தோட ஒரு பெரிய இடம் பார்க்குறீங்கனாலும் நல்லா இருக்கும். ஒரு ரெசார்ட் டைப்பில் ஒரு ரெண்டு நண்பர்கள் வாங்கி வச்சுட்டு ரெசார்ட் டைப்பில் பிளான் பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு பெட்ரூம், கிச்சன், ஹால், டைனிங்கோட நல்லா பெரிய வீடாக கட்டியிருக்காங்க. வீடும் பழைய காலத்து ஸ்டைலில், ஆனால் கொஞ்சம் புது வீடு தான், ஆனால் பழைய காலத்து ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடு இது. அதே மாதிரி உங்களுக்கு வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா கேரளா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். வீடும் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலில் கொஞ்சம் பழைய கால ஸ்டைல் நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே கல்லுக்கு வந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணிட்டு இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தி ரெண்டு ஏக்கரும் போது டோட்டலாக இருபத்தி ரெண்டு ஏக்கரும் டோட்டலாக கல் கொடுக்க முடியாது. ஒரு பாதி மரங்கள் நீங்கள் கல் கொடுக்கலாம். அதுலேருந்து ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி தேங்காயிலேருந்து ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி மாமரங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரும். நான் சொன்ன ஓடை பார்த்தீங்கன்னா இது நம்ம தோட்டத்துக்குள்ளே இந்த ஓடை வந்துகிட்டே இருக்கும். ரெகுலராக நீங்கள் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே இதில் தண்ணி போயிட்டே இருக்கும். நீங்கள் சின்னதாக ஒரு தீம் பார்க் மாதிரி சின்னதாக ஒரு அழகாக பண்ணுறீங்க, ஒரு சின்ன செட்டப்பில் ஒரு ரெசார்ட் டைப்பில் பிளான் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான ஏரியா அது. அதே மாதிரி உங்களுக்கு ஏரியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்டருக்கு பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. ரொம்ப கோவிந்தாபுரம் வந்து உங்களுக்கு தமிழ்நாடு கேரளா பார்டர் இது. அங்கிருந்து ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை, நம்ம பார்டருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வருமானத்துக்கு நல்லா இருக்கும், லொக்கேஷனுக்கும் நல்லா இருக்கும், வாட்டர் சோர்ஸும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்குமே இன்னைக்கு ஏக்கரின் விலை ஐம்பது லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. நீங்கள் தோட்டத்தை நேரில் பாருங்கள். தோட்ட ஏரியா பிடிச்சதுன்னா மனசரிச்சு பேசி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.